உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. நம் கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நல்வழியில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் PK Sekarbabu அவர்களின் ஆலோசனையின்படி எழும்பூர் வடக்கு பகுதி கழக செயலாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சி நியமனக்குழு உறுப்பினர் திரு சோ வேலு MC அவர்களின் மேம்பாட்டு நிதியிலிருந்து சென்னை சூலை விவி கோவில் தெருவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக பெருநகர சென்னை மாநகராட்சி RO சுத்திகரிக்கப்பட்ட கட்டணமில்லா குடிநீர் மக்களின் பயன்பாட்டிற்காக இன்று பொதுமக்கள், வட்ட கழக செயலாளர்கள் ந. பாலு, மனோகர் மற்றும் உதவி பொறியாளர் பழனி மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் இணைந்து இன்று பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. இதில் பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், பாக முகவர்கள், மகளிர்கள், இளைஞர்கள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
விடியல் ஒன்று விடியட்டும், தீமை முடியட்டும், நல்ல நன்மை நாளை விடியட்டும், கவலை முடியட்டும், மக்கள் நிலைமை விடியட்டும், நம் வாழ்வு செழிக்கவே நாளை உதய சூரியன் விடியட்டும். வா வா தோழா தோழா தோழா, நீ என் கைகள் கோர்த்தே வா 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 தோழா தோழா தோழா, நீயும் நீதிக்கு பின்னால் வா வா. நமக்கு நாமே நீ விரைந்திடு, கொஞ்சம் புரிந்திடு, நமக்கு நாமே ஓர் படையென நீ அதிர்ந்திடு, நமக்கு நாமே இந்த இருளினை நீ கொழுத்திடு, நமக்கு நாமே புது தமிழகம் அதை செதுக்கிடு. இரவு முடியட்டும், விடியல் ஒன்று விடியட்டும், தீமை முடியட்டும், நல்ல நன்மை நாளை விடியட்டும், கவலை முடியட்டும், மக்கள் நிலைமை விடியட்டும், நம் வாழ்வு செழிக்கவே நாளை உதய சூரியன் விடியட்டும், விடியட்டும். வேலை இல்லை என்ற எண்ணம் இங்கே முடியட்டும், அதை தீர்க்கும் புதிய அரசால் வாழ்க்கை விடியட்டும்.